ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பருப்பு போட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு பருப்பு வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பவுல் எடுத்துகிட்டு அந்த பவுலில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாங்க. நான் வந்து மைதா மாவு போட்டு தாங்க இன்றைக்கி செய்கிறேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக 2 நாள் 3 நாள் வெளியவே வச்சாலும் கூட கெட்டு போகாத மாதிரி எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ இந்த மாவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஃபஸ்ட்டு கலந்து விட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நம்ம நல்லா தளர்த்தியாக பிசைஞ்சுக்கலாங்க. கலந்தாச்சுங்க. கலந்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தளர்வாக வந்து பிசைஞ்சா தான் நல்லா சாஃப்டாக வருங்க. பாருங்க, நல்லா இது போல் தளர்வாக மாவு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வந்து கிடைக்குங்க. பாருங்கள், நல்லா இது போல் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கட்டிக எதுவும் இல்லாமல் நல்லா நைஸாக சாஃப்டாக வந்து உங்களுக்கு மாவு வந்து தளர்த்தியாக வந்துருங்க. இது போல் எடுத்து போட்டோம்னா இந்த பதத்துக்கு வந்து இருக்கணுங்க நம்மளுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு செய்யறதுக்கு வந்து ஈஸியாக வருங்க. பாருங்கள், நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஜவு மிட்டாய் மாதிரி நமக்கு இழுத்தோம்னா நல்லா தளர்த்தியாக வர ஸ்டேஜுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு எந்த சமையல் எண்ணெயாக இருந்தாலும் சரிங்க, சூடெல்லாம் பண்ணலைங்க, சூடு பண்ணாத எண்ணெய் தாங்க. சேர்த்துட்டு நம்ம எல்லா பக்கமும் மாவு காஞ்சலாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நல்லா பெசரிட்டு வச்சிடலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுட்டு எடுக்கிறப்ப வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. இது போல் மாவு கூட கலந்துட்டு பாருங்கள், பாத்திரத்தில் நம்மளுக்கு ஒட்டாமல் அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்குங்க காயாமல். அதனால் இது போல் நல்லா பெசரி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாங்க. இது நல்லா நம்ம அந்த பூர்ணமெல்லாம் ரெடி பண்ணுற வரைக்கும் நல்லா ஊறிட்டு இருக்கட்டுங்க. தட்டு வச்சு இதை நம்ம மூடி வச்சிடலாங்க. இது இப்படியே ஊறிட்டு இருக்கட்டுங்க. நம்ம பூர்ணம் செய்யறதுக்கு என்னென்ன அளவில் எவ்வளோ எடுக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போது கடலப்பருப்பு வந்து ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? அதை வந்து நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 தடவை கழுவிட்டு, ஃபஸ்ட்டு கழுவிட்டு எவ்வளோ தண்ணி சேர்த்துறேன்னு காட்டுறேங்க. பாருங்கள், பருப்பு கழுவியாச்சுங்க. கழுவிட்டு இந்த பருப்பு முங்குற அளவுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா போதுங்க, அதிகமாக தேவைப்படாதுங்க. பருப்பு முங்கி உள்ளுமே நம்மளுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி நிற்கிற அளவு இருந்தால் போதுங்க. இந்த அளவு மட்டும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதை நம்ம வந்து மீடியம் தீயில வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாங்க. நம்மளுக்கு நசுக்கி பார்த்தோம்னா, இது போல் பருப்பு எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா நசுங்கு விட்டு பவுடராகி வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து வேகிற அளவுக்கு என்னோடய குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டாலே கரெக்டாக இருக்குங்க. அந்த ஸ்டேஜுக்கு வந்து நீங்கள் சும்மா பாத்திரத்துலேயே அப்படியே கொதிக்க வச்சு கூட வேக வச்சுக்கலாங்க. விசில் விடுறதுக்கு தெரியாது அப்படின்னா இதை வந்து விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. எடுத்துகிட்டு நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேங்க. இப்போது வெல்லம் வந்து நம்மளுக்கு சுவைக்கு ஏற்ப கூடுதலாக குறைச்சலாக எப்படி வேணுமோ அப்படி வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 200 கிராம் அளவுக்கு எடுக்க போகிறேங்க. அதில் சேர்த்துட்டு இனிப்பை பொறுத்து நான் வந்து கம்மி பண்ணிக்க போகிறேங்க. இப்போ வெல்லத்தை இடிக்க வேண்டாங்க. இடிக்காமல் பாருங்கள், இது போல் கத்தியில் வந்து நீங்கள், எனக்கு வந்து கல் மண் இல்லை, அது ஏற்கனவே யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. இதில் கல் மண்ணெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அதனால் இது போல் சொருகி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கல் மண் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வடிகட்டி கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் கல் மண் எதுக்கு இது போல் செய்கிறப்ப வந்து கெட்டு போகாமல் இருக்குங்க. இது போல் கல் மண் இல்லாத வெல்லத்தை வச்சு நான் அந்த எந்த செய்முறை காட்டுறேங்க, நான் எப்படி செய்கிறதுன்னு. இது போல் செஞ்சிங்கன்னா நீங்கள் 4-5 நாள் வச்சாலும் கெட்டு போகாதுங்க. அதனால் அந்த முறைப்படி தான் நான் செய்ய போகிறேங்க. கல் மண் இல்லாத வெல்லம் எடுத்து இது போல் சொருகி நீங்கள் வெல்லத்தை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கட்டி இல்லாமல் தட்டி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இப்படி சும்மா கத்தியில் இது போல் செஞ்சிங்கனாலே ஈஸியாக, ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு அது பொடிஞ்சு வந்துருங்க. கரையிறப்ப வந்து ஈஸியாக நம்மளுக்கு கரைஞ்சிருங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு பொடிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பராக நம்மளுக்கு இது போல் பொடிஞ்சு வந்துருங்க. இது போலயே எடுத்துகிட்டு அப்புறமா என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நான் காட்டுறேங்க. பாருங்கள், பருப்பு விசில் விட்டு ஆவி அடங்கின பின்னாடி நான் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் நல்லா பருப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். ஆனால் மசிஞ்சிருக்காதுங்க. நம்ம இது போல் மசிச்சோம்னா மாவு போல் வரணுங்க. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதுங்க. நல்லா அமுக்கு பதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், இது போல் மசிச்சோம்னா மாவு போல் வந்துருங்க. இதுக்கு மேலே குலைவாக வெந்துச்சுன்னா நம்ம வச்சுருந்தோம்னா கெட்டு போயிருங்க. இந்த பதத்தில் தான் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் வந்து எடுத்து செய்வாங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம சுத்தமாக வடிச்சிடலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா சுத்தமாக ட்ரையாக வடிச்சிட்டு இது போல் நம்ம சூடு ஆறின பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாங்க. சும்மா பல்ஸில் ஒரு 2 தடவை விட்டு அரைச்சா போதுங்க. ரொம்ப மையாக அரைக்க வேண்டியது இல்லைங்க.
கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம சுத்தமாக வடிச்சிட்டு சூடு ஆற விட்டு இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி நம்ம எடுத்து வந்துக்கலாங்க. பாருங்க, ஒரு 2-3 டைம் வந்து பல்ஸில் விட்டு அடிச்சிங்கன்னா இது போல் நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு அரை விட்டு வந்துடுங்க. இந்த ஸ்டேஜுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம சேர்த்தாம கூட வறுக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க, நல்லா மணமாக இருக்குங்கிறக்காக. சேர்த்துட்டு ஒரு அரை மூடி வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுக்கிறேங்க. அதை அந்த நெய்யில் சேர்த்து வதக்கிறேங்க. நல்லா மணம் வர அளவுக்கு இதை வதக்கலாங்க. நம்ம அந்த பாலெல்லாம் இஞ்சி வர அளவுக்கு இது போல் வதக்கிறப்ப நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து தேங்காயோட பால் இருந்துச்சுன்னா கெட்டு போயிருங்க. இது போல் வதக்கி போடுறப்ப நமக்கு கெடாதுங்க. நல்லா மணமாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நல்லா மிதமான தீயிலேயே ஒரு 2-3 நிமிஷம் இது போல் கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு ட்ரையாக வந்துருச்சுங்க, ஒன்று ஒன்று ஒட்டாமல். இந்த ஸ்டேஜ் இதில் கொஞ்சமாக வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதக்கலாங்க. எந்த அளவு இல்லைங்க, கொஞ்சமாக நம்ம தேங்காய்க்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து வெல்லத்தை வந்து இது கூட சேர்த்து வதக்கலாங்க. பாருங்க, ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து சிம்லேயே வச்சுட்டு இது போல் வதக்கி விட்டோம்னா நம்மளுக்கு இது போல் உருகி நல்லா பூர்ண மாதிரியே வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு 2-3 ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுக்கிறேங்க சர்க்கரையோடு சேர்த்து. அதையும் இதில் வந்து அந்த ஏலக்காய் தூளை வந்து இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மீதி இருக்கிற வெல்லத்தையும் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தேற்றாற் போல் கூட குறைச்சலாம் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தேவைப்பட்டால் அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தித்திப்பாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாங்க. அளவாக போதும் அப்படின்னா அளவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பருப்பையுமே இது கூட வந்து அரைச்சி வச்சுக்கிற பருப்பையுமே நம்ம சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில தான் வச்சுக்கிறேங்க. ரொம்ப எவ்வளோ கம்மியாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு கம்மியாக தான் வச்சுக்கிறேங்க அடுப்பை. இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 கலந்து கலந்து விட்டுட்டு நம்ம தீயை ஆஃப் பண்ணிக்கலாங்க.
போதுங்க, இந்த அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கலாங்க. நம்ம இறக்கிட்டு இது போல் நல்லா எல்லாம் ஒன்றா கலந்து வரும்படி நல்லா கலந்து விட்டுவிட்டாலே நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பூர்ணம் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், சூடு ஆறுனதையும் நம்ம கரண்டி எடுத்து அந்த பாத்திரத்தோட சூட்லேயுமே அந்த தேங்காய் வந்து இருந்த தேங்காயில் வதக்கின சூட்லேயுமே நம்மளுக்கு வந்து வெல்லம் எல்லாம் இலகி இது போல் கரெக்டாக உருண்டை பிடிக்கிறதுக்கு பக்குவமாக வந்துருங்க. நம்ம எல்லா இடத்துலையும் ஈவனாக கலந்து வரும்படி கை வச்சு சூடான முன்னாடி பாருங்க, சூப்பராக நம்மளுக்கு ஒட்டாமல் வர அளவுக்கு பதத்துக்கு வந்துருச்சுங்க. கை வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இனிப்பு பத்தலினா தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாங்க. பாருங்கள், மாவு இது போல் பூர்ண மாவு வந்து பிசைஞ்சிட்டு நம்ம எந்த அளவுக்கு வந்து உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு குண்டு குண்டாக இது போல் உருட்டி வச்சுக்கலாங்க நம்ம. பாருங்கள், இது போல் எல்லா பூர்ணத்தையும் நம்ம உருண்டையெல்லாம் உருட்டியாச்சுங்க. இப்போ இந்த வந்து மாவு வந்து நம்ம ஊற வச்சுக்கிற மாவை எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்து நம்மளுக்கு பாருங்கள் சூப்பராக நம்மளுக்கு மாவு வந்து இலகி ஊறி வந்திருக்குங்க. ஒருக்கா கலந்துட்டுலாங்க நம்ம. இது போல் கலந்துட்டுக்கலாங்க. 2 மணி நேரம் கூட நம்ம ஊற வைக்கலாங்க. ஊற வச்ச அளவுக்கு வந்து இந்த பூர்ணம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே கூட இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க நம்மளுக்கு மேல் மாவு. இப்போ வாழலையோ இல்லைன்னா இது போல் ஒரு சீட்டோ உங்களுக்கு தட்டுறதுக்கு எது வசதியாக இருக்குமோ, ஒரு கவரு, பால் கவரு எது இருக்குதோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கவர் தான் எடுத்துருக்குறேங்க. அந்த கவரில் இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் சேர்த்து தேய்ச்சி விட்டுறலாங்க. பார்த்தா நம்மளுக்கு ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு நல்லா வருங்க ஈஸியாக. இப்போ இதில் இந்த மாவை கொஞ்சமாக எடுத்து பாருங்கள். அந்த மாவு இழுத்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வருங்க, ஜவ் மாதிரி. அதை வந்து கொஞ்சமாக எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு நம்ம தட்டி விட்டுறலாங்க இதை. பாருங்கள், இது போல் நம்ம கையில் எண்ணெயை தடவிட்டு தட்டினோம்னா நல்லா இது போல் பறந்து வருங்க. இதில் ஒரு பூர்ண உருண்டையை வந்து நம்ம எடுத்து வச்சு எல்லா பக்கம் இது போல் மூடி விட்டுணுங்க.
பாருங்கள், எல்லாத்தையுமே எல்லா இடத்துலையும் இது போல் படும்படி நல்லா தேய்ச்சி விட்டுணுங்க. எண்ணெய் இல்லாமல் இருந்துச்சுன்னா கையில் பாருங்கள் இது போல் ஒட்டிக்கும். எண்ணெய் இல்லாமல் வந்து நம்ம எடுக்கக்கூடாதுங்க. எண்ணெயோ இல்லைன்னா தண்ணி கூட நம்ம தொட்டுக்கலாங்க. அப்போ வந்து மாவு வந்து நம்ம கைகளில் ஒட்டாதுங்க. இது போல் உருட்டிங்கன்னா எல்லா பகுதியிலையும் ஏகமாக வந்து உங்களுக்கு அந்த மாவு வந்து பரவி வந்துருங்க. இப்போது நம்ம கைகள்னாலேயே இதை வந்து நல்லா தட்டி விட்டுக்கலாங்க. இது போல் பரவலாக வந்து நம்ம லேசாக எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அந்தளவுக்கு வந்து மெலிசாக நம்ம இது போல் தட்டிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஒரு தோசைக்கல்லை வந்து காய விட்டுட்டு கொஞ்சமாக நெய் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க. தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுக்கிறத இலையாக இருந்துச்சுன்னா அப்படியே இது மேலேயே நம்ம போட்டு அப்படியே எடுக்கலாங்க. நம்ம கவரில் தேய்ச்சிருக்கிறனால கவர்லேருந்து இது போல் எடுத்து நம்ம இது மேலே சேர்த்துக்கலாங்க. ஈஸியாக நம்ம எண்ணெய் தேய்ச்சி எடுத்துருக்கனால வந்துருங்க நம்மளுக்கு. இப்போ இது மேலே கொஞ்சமாக ஒரு சொட்டு நெய் தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இது நம்ம திருப்பி போட்டு வேக விட்டு நம்ம மாற்றி மாற்றி திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு உப்புட்டு வந்து சூப்பராக நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிருங்க. கடையில் கிடைக்கிறத விட டேஸ்ட்டாக இருக்குங்க இது. அது போலயே மெலிசாவும் நம்ம செய்யலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இது போல் உப்பி வருங்க. நல்லா ஒரு சைடு வந்தது திருப்பி இன்னொரு சைடு மாற்றி மாற்றி போட்டு ஒரு 2-3 டைம் வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டு எடுத்தோம்னா நல்லா வெந்து கிடச்சிருங்க நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்துருச்சுங்க. இப்போ நம்மளுக்கு இது வெந்து வந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இது திருப்பி இதே மாதிரி தட்டி நம்ம சேர்த்துக்கலாம் உள்ள. இது போல் நம்ம ஒன்று ஒன்றா தட்டி எடுத்து இது போல் திரும்ப திரும்ப சேர்த்துக்கிட்டே இருக்கலாங்க. 2-3 கூட எத்தனை போட முடியும் அந்தளவுக்கு கூட நம்ம போடலாங்க. பாருங்க, சூப்பராக நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே வீட்லேயே சூப்பராக நம்ம உப்புட்டு வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் சுட்டு எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு போல் மெது மெதுன்னு.
இது போலயே நீங்களும் அந்த அளவுமுறைகள்லாம் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக பஞ்சு போல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்து நல்லா லேயராக பிரிஞ்சு பூர்ணம் வந்து பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு நல்லா சாப்பிட்டா வாயில் வச்சாலே கரையிறது போல் இருக்குதுங்க. நீங்களும் பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு நாம் இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. நம்மளுக்கு உப்புட்டுனாலே பாரம்பரியமாக நம்ம எல்லா விழாக்கள்லையுமே எந்த பண்டிகை வந்தாலும் நம்ம செய்வாங்க. தீபாவளி, பொங்கல், ஆடி பண்டிகை, கிருத்திகை எதுவாக இருந்தாலும் நம்ம செய்வாங்க. எந்த பண்டிகைகளுக்கு வேணாலும் நம்ம உப்புட்டு செஞ்சு நம்ம பழங்காலத்து பலகாரங்க இதெல்லாம் இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றிங்க.